திரு தரணிதரன், இந்த வெற்றியை எப்படி பார்க்குறீங்க? முதற்கட்டமா ஒரு பெரிய வெற்றி தான், 91,000 வாக்குகள் சுமார் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றிருக்கிறீங்க. எப்படி பார்க்குறீங்க முதற்கட்டமா?
மாபெரும் வெற்றி.
ம்
மக்கள்கிட்ட வந்து திமுக ஆட்சிக்கு நல்ல வரவேற்பு இருக்குது அப்படின்னு பார்க்குறேன்.
ம்
நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சியும் வந்து டெபாசிட்டை வின் பண்ணல.
ம்
ஸோ எந்த கட்சியுமே டெபாசிட் வின் பண்ணல.
ம்
ஸோ கிட்டத்தட்ட 85% ஓட் திமுகவுக்கு வந்திருக்கு.
ம்
இப்போ இதில் வந்து இந்த தேர்தலுக்கு முன்னாடி அது ஒரு பெரிய வெற்றின்னு வச்சுக்கோங்களேன். எதனாலனா அதிமுகவும் போட்டியிடல, பாஜகவும் போட்டியிடல.
ம் ம்
இப்போ இது ரெண்டுமே வந்து ஒரு பெரிய விஷயம்.
ம்
ஏன்னா நீங்கள் ஒரு சில அனெக்டோட்ஸ் நீங்கள் எனக்கு கொடுக்கலாம்.
ம்
ஆனால் அதெல்லாம் வந்து ஒரு கட்சி ஒரு 10 வருஷம் ஆட்சியில் இருந்துச்சு அப்படி சொல்லி அந்த பெரிய வைப் அவுட் ஆயாச்சு.
ம்
அதுக்கப்புறம் 6 மாதத்துலேயே ஒரு பை எலெக்ஷன் வருது, இல்லை ஒரு 8 மாதத்துலேயே பை எலெக்ஷன் வருது அப்படின்னா சரி இன்னும் ஆன்டி இன்கம்பன்சி இருக்கும், மக்கள் மனசில் ஒரு வெறுப்பு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பை எலெக்ஷன் புறக்கணிக்கலாம்.
ம் ம்
ஆனால் இது தேர்தலுக்கும் வெறும் 14 மாதத்துக்கு முன்னாடி நடக்கின்ற பை எலெக்ஷன், சரிங்களா?
ம்
அதுவும் அதிமுகவோட ஸ்ட்ராங் ஹோல்டான கொங்கு பேத்தில் நடக்கிற தேர்தல். அதிமுக இருக்கிற பவர்ஃபுல் மினிஸ்டர்ஸ் எல்லாமே அந்த ஏரியாவில் தான் இருக்காங்க. செங்கோட்டையன் ஈரோட்டில் தான் இருக்காரு, எடப்பாடியோட வீடு அங்கேருந்து 50 கிலோமீட்டர் தான், எஸ்பி வேலுமணி அங்கேருந்து 100 கிலோமீட்டர் தான்.
ம் தங்கமணி உள்ளிட்ட எல்லாருமே அந்த மேற்கு மண்டலம் தான்.
கிட்டத்தட்ட அங்கே மட்டுமே அந்த 100 கிலோமீட்டர்ல அட்லீஸ்ட் ஒரு 8 முன்னாள் அமைச்சர்கள் இருக்காங்க.
ம்
அது ஸோ 14 மாதத்துக்கு முன்னாடி தோக்குறாங்க ஜெயிக்கிறாங்கிற வேற. தோத்தாலும் போன தடவையோட மார்ஜின் 25% வந்ததா, இந்த தடவை அந்த அவங்களுக்கு வாக்கு அது 30-30% காமிச்சிருந்தா கூட அதை வச்சு அவங்களால என்ன எடுத்துகிட்டு போக முடியும்?
ம் ம்
பாருங்க எங்களுக்கு ஓட்டு அதிகரிச்சிருக்கு, பை எலெக்ஷனாக இருந்தாலும் நாங்கள் வந்து ஓட்டு அதிகரிச்சிருக்கோம் அப்படின்னு ஒரு ரெட்டோரிக்கை உருவாக்கி இருக்கலாம்.
ம் ம்
அது இல்லாமல் அவங்க கேடர்ஸை மொபிலைஸ் பண்ணி அது ஒரு கேடர்ஸ்க்கு ஒரு யூனிட்டி கொண்டு வந்து உங்களுக்கு கான்ஃபிடன்ஸ் கொடுத்துருக்கோம்.
ம்
ஆல்ரெடி அதிமுக கேடர்ஸுக்கு கான்ஃபிடன்ஸ் கிடையாது. ஏன்னா 2019லேருந்து இது வரைக்கும் ஒரு தேர்தல் கூட ஜெயிக்கல.
ம் ம்
அப்போ இதுக்கு நாம் அதிமுக டைம்லேயும் பை எலெக்ஷனில் மெஜாரிட்டியாக நம்ம தான் ஜெயித்தோம் 19க்கு அப்புறம் நான் சொல்கிறேன்.
ம்
ஸோ அப்படி இருக்கும்போது ஒரு அவங்களுக்கு ஒரு கான்ஃபிடன்ஸ் இன்ஸ்டால் பண்ணியிருக்கலாம். இல்லை நிற்கல
இல்லை, இப்ப தரணிதரனுக்கு தோணக்கூடிய சிந்தனை அதிமுகவுக்கு எடப்பாடி பழனிசாமிக்கோ தோணாம இருந்திருக்குமா?
தோணுச்சு. ஆனால் ஏன் நிற்கல அப்படின்னா அவங்களுக்கு வந்து 2% 3% கூட சேர்த்தி வராது, போனதை விட கம்மியாக தான் வாங்க போகிறோம் தேர்தலுக்கு முன்னாடி நாம்.
ஏன் நிக்கல? ம் ம் ரைட், அந்த இடத்துக்கு தான் நான் வரேன். போன முறை ஏன் கம்மியா வாங்குவோம்னு அவங்களுக்கு தோணி இருக்குன்னா, நீங்க முறைகேடு செய்வீங்க, நீங்க வந்து இல்லாத விஷயங்களை எல்லாம் செஞ்சு போன முறை பட்டி ஃபார்முலா உள்ளிட்ட எல்லாத்தையும் பயன்படுத்திட்டாங்க, இந்த முறையும் அந்த மாதிரி முறைகேடான தேர்தலில் நாங்க நிக்க விரும்பலன்னு சொல்லி அதிமுகவும் பாஜகவும் விலகிட்டாங்க.
சார் இது வந்து நீங்கள் வந்து மக்களை
உங்க மேல அந்த சார்ஜ் வைக்கிறாங்க, குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
இது வந்து நீங்கள் மக்களை வந்து சந்தேகப்படுறது. ஜனநாயகத்தில் வந்து மக்களை சந்தேகப்பட முடியாது.
ம்
ஸோ மக்கள் தானே ஓட்டு போடுறாங்க.
மக்களை சந்தேகப்படலை, நீங்க தான் அப்படி பண்றீங்கன்னு சொல்றாங்க.
ஏங்க நாங்கள் எடுத்துகிட்டு போய் கையில் நாங்கள் ஓட்டு போட வைக்கிறோமா? அவங்க போய் அவங்களுக்கு அங்கே அட்டானமி இருக்குது, அவங்க போய் முடிவெடுத்து தானே மக்கள் ஓட்டு போடுறாங்க.
ம் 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 ம்
அதை எப்படி நாங்கள் போய் போட வைக்க முடியுமா? எலெக்ஷன் கமிஷன் தேர்தல் நடத்துகிறாங்க. எலெக்ஷன் கமிஷன் ஒரு ஒன்றிய அரசு கீழே இருக்கிற அட்டானமஸ் பாடி. இன்னும் அட்டானமஸாக இருக்கா இல்லையாங்கிறது வேற விவாதம்.
ம்
ஆனால் இப்போ பொறுத்த வரைக்கும் அது ஒன்றிய அரசு கீழே இருக்கிற அட்டானமஸ் பாடி. 2011 சரிங்களா, ஒன்றியத்தில் யார் ஆட்சி இருந்தா?
ம்
கூட்டாட்சியில் திமுக இருந்தது. அந்த கடைசி 15 வருஷத்தில் திமுக 10 வருஷம் ஆட்சியில் இருந்தது.
மாநிலத்தில்.
ம்
அது இல்லாமல் ஒன்றியத்தில் தொடர்ந்து 12 வருஷம் அட்லீஸ்ட் குறைஞ்சது 5 ஒன்றிய அமைச்சர்கள், துணை ஒன்றிய அமைச்சர்கள் ஒரு 7 பேர் இருந்தாங்க.
ம் ம்
எங்களால் எதிர்கட்சியாக கூட வர முடிஞ்சதா?
ம் ஓகே.
மக்கள் தானே. அப்போ எல்லாம் செல்வாக்கு இருந்தது இல்லை.
ரைட்.
ஸோ அப்படி இருக்கும்போது மக்களை வந்து என்னதான் நினைச்சாலும் அவங்க யாருக்கு போடணுமோ அவங்க தான் போடுவாங்க, சரிங்களா?
ம் ம்
இப்போ பாஜக ஒரு நிறைய விஷயம் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறாங்க, அதனால ஒரு 2-3% அங்கங்கே இன்ஃப்ளூயன்ஸ் ஆகும்.
ம்
அதனால தான் டெல்லி அவங்க தோத்தாங்க. அந்த கேள்விக்கு நான் அப்புறம் வரேன்.
ஓகே.
ஆனால் இப்போ நான் சொல்றது எடப்பாடி அவர்களுக்கு கண்டிப்பாக தெரியும் இதில் வந்து நமக்கு டெபாசிட் போயிடும்னு.
ம்
அப்படி டெபாசிட் போயிட்டா மக்களுக்கு வந்து ஆல்ரெடி இருக்கிற நம்பிக்கை அதிமுக கம்மியாக இருக்கு, இன்னும் சிதஞ்சிரும், இன்னும் மோசமாக.
ம் ம் ரைட்.
அப்படின்னா தேர்தலுக்கு முன்னாடியே வந்து அதிமுக 26ல வரமாட்டாங்கன்னு தெரிஞ்சிடும், அவருக்கு உள்கட்சி நெருக்கடி வர ஆரம்பிக்கும்.
ஆ
அதனால தான் 26 வரைக்கும் போகட்டும், திருப்பி எதிர்கட்சி சேர்ல உட்காருவோம், அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம்.
ம்
இப்போ இன்னொன்று கேட்கறேன், பாஜக ஏன் நிக்கல? ஏன்னா பாஜக அண்ணாமலை இருக்காரு, என்ன சொல்றாரு, நான் 18% வாங்கிட்டேன்னு ஒரு பொய் பிம்பத்தை உருவாக்கிட்டு இருக்காரு.
சரி. ம்
அவங்களுக்கு nothing to lose. At least AIADMK திமுகக்கு எதிராக அரசியல் செய்யற கட்சி இங்க ஆட்சியில் இருந்திருக்காங்க, சரிங்களா?
ம்
திமுக அளவுக்கு ஈக்குவலான டைம்ல இருந்திருக்காங்க. ஸோ அப்படின்னா ஆனால் பாஜக 2% 3% வாங்குற கட்சி தான். அவங்க நின்று ஒரு 8% வாங்கினா ஒரு வெற்றி தான். ஏன் நிக்கல? அவங்களுக்கும் தெரியும் மக்கள் வந்து திமுக பக்கம் இருக்கார்கள் என்று.
ரைட். இப்போ நாம் தமிழர் வாங்கியிருக்க வாக்குகளை எப்படி பார்க்குறீங்க?
அண்ணா
24,151 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
வாங்கியிருக்காங்க.
எப்படி இந்த 24,000 வாக்குகளை எப்படி பார்க்குறீங்க?
23ல அவங்க கிட்டத்தட்ட 10,800 வாங்கினாங்க அதே தொகுதியில்.
ம்
21ல அதே தொகுதியில் கிட்டத்தட்ட 11,600 வாங்கினாங்க.
ம் ம்
இந்த தொகுதியில் 2023 போன பை எலெக்ஷனில் நாம் தமிழர் வாங்கினது இல்லாமல் அதிமுக 46,000 ஓட்டு வாங்கினாங்க, சரிங்களா?
ம் ம்
அது இல்லாமல் தேமுதிக ஒரு 0.75% வாங்கினாங்க. மற்ற இதர கட்சிகள் ஒரு 1.25%, 2%. ஸோ இந்த தடவை நாம் தமிழருக்கு இதுக்கு மட்டும்தான். ஸோ இப்போ அதிமுக இருக்க 46,000 ஓட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்க. 46,000 ஓட்டு இருக்குது அதிமுகவுக்கு.
ம்
அந்த ஓட்டில் ஒரு 10,000 ஓட்டு நாம் தமிழருக்கு, 8,000 ஓட்டு நாம் தமிழருக்கு போயிருக்கு.
அப்போ அதிமுக ஓட்டு நாம் தமிழருக்கு டிரான்ஸ்ஃபர் ஆயிருக்கு.
இப்போ ஒரு வருஷம் கேளுங்க, இப்போ அதிமுக இருக்கவங்க எல்லாருமே வந்து அதிமுக இருக்க மாட்டாங்க. ஒரு சித்தாந்தம் இருந்ததுன்னா அந்த சித்தாந்தத்துக்கு எதிர் சித்தாந்தம் இருக்கும். ஒரு கட்சி இருந்தால் அந்த கட்சிக்கு எதிர்கட்சி இருப்பாங்க.
ஓகே.
மகாத்மா காந்தி அவர்களுக்கு எதிரிகள் இருந்தாங்களா இல்லையா? அவர் சித்தாந்த எதிரிகள் இருந்தாங்களா இல்லையா?
ம்
அவர் சித்தாந்த எதிரிகள் இருந்தாங்க, அதில் தான் RSS முளைச்சது.
ஓகே.
அதே மாதிரி திராவிட முன்னேற்ற கழகத்தோட சித்தாந்தத்துக்கும் புரியாமல் ஒரு சில காரணத்துக்காக ஒரு 5-6% பேர் வெறுக்கிறவங்க இருப்பாங்க.
ம்
அந்த ஓட்டு வந்து எங்களுக்கு எதிராக விழுந்திருக்கு, அவ்வளவுதான்.
ம்
இதனால வந்து எக்ஸ்ட்ரா ஓட்டு எதுவும் நாம் தமிழருக்கு வந்து எனக்கு தெரிஞ்சு போய்
இல்லை, இதுல பெரியாரை மையப்படுத்திலாம் சொல்றாங்களே, பெரியாரை கடுமையா விமர்சிச்சாரு, இது பெரியார் மண் இல்லை, பெரியாரே எங்களுக்கு மண் தான் அப்படின்ற எக்ஸ்ட்ரீம் வரைக்கும் போய் திரு seeman விமர்சிச்சாரு. இப்போ பெரியார் ஃபேக்டர் எந்த அளவுக்கு அங்கே வேலை செஞ்சிருக்குன்னு பாக்குறீங்க? ஏன்னா போன முறை நீங்க சொன்ன அடிப்படையிலே அதை விட கூடுதலா ஒரு 14,000 வாக்குகள் வாங்கியிருக்காங்கன்னா இதை எப்படி புரிஞ்சுக்கலாம் உங்க அனாலிசிஸ்ல?
சார் இது சார் பெரியாரை வந்து இந்த மண்ணிலேருந்து யாராலும் எதுவும் பண்ண முடியாது.
ம்
அதனால தான் அண்ணாமலையை பெரியாரை பிடிச்சி தூக்க ஆரம்பிச்சிட்டார். எது அவங்க சித்தாந்தம் எதுவாக இருந்தாலும் அது Tamilnadu மக்கள் ஏற்றுக்க போகிறது இல்லை. ஆனால் நான் கேட்குறேன், அண்ணா தூக்கி பிடிச்சாருன்னா முன்னாடி பண்ண மாதிரி பண்ண வேலை நான் சொல்லி முடிக்கிறேன்.
பெரியாரை எங்க தூக்கி பிடிச்சாரு அண்ணாமலை? ம்
இப்போ 1967 திமுக ஆட்சிக்கு வந்தது, சரிங்களா?
ம்
அதுக்கு முன்னாடி எதிரான கட்சி எது? காங்கிரஸ்.
ம்
திமுகவும் காங்கிரஸுக்கும் தான் போட்டி.
எஸ்.
திமுக ரெண்டா உடையுது 73ல்.
ம் ம்
அதுக்கப்புறம் 77 அதிமுக ஆட்சிக்கு வருது முதல் முறையா.
ம்
அதற்கு ஆனால் காங்கிரஸால் அதுக்கப்புறம் எதிர்கட்சியாலும் Tamilnadu ட்டில் ஆக முடிஞ்சுதா?
ம்
இன்னைக்கு வரைக்கும் பாஜக ஆக முடிஞ்சுதா? ரெண்டு திராவிட கட்சிகள் இல்லாமல் எந்த கட்சியால் வர முடிஞ்சுதா?
ம் ம்
அதுதான் இங்கே பெரியாருக்கு, சரிங்களா? பெரியாருக்கு தான் இங்கே 80%லேருந்து 90% ஓட்டு.
ம்
ஸோ அதனால் பெரியாரை எதிர்த்துட்டு இங்கே அரசியல் பண்ண முடியாது.
ம் ம்
அவரு பப்ளிசிட்டிக்காக அதெல்லாம் பேசியிருக்காரு, அதுக்கெல்லாம் போக வேண்டாம். இப்போ அவர் சொல்றாருல, தமிழ் சித்தான், தமிழ் தேசிய சித்தாந்தங்கிறாரு.
ம்
பெரியார்னால தமிழ் இந்தியாவிலேயே முன்னேறின மாநிலம், ஒரு முன் உதாரணமான மாநிலமா Tamilnadu தான்.
ம் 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 ம்
சமூக பொருளாதார வளர்ச்சி முதல் 2 இடத்துல இருக்கு, தொழில் வளர்ச்சி முதல் 2 இடத்துல இருக்கு. ஒரே மாநிலம் இந்தியாவிலே தொழில் வளர்ச்சியிலையும் சமூக பொருளாதார வளர்ச்சியிலையும் முதல் இடத்துல இருக்கிறது Tamilnadu தான்.
அதுக்கு பெரியாருடைய கொள்கைகள் அடிப்படை காரணம்.
கண்டிப்பா. ஏன்னா நீங்க வந்து என்ன வேணாலும் சட்டம்னு ஒன்று போடலாம், சட்டங்கிறது பேப்பர் தான்.
ரைட். ம் ம்
ஆனா ஒரு சமூகத்துல ஒரு மாற்றம் வரலன்னா அந்த சமூகத்துல மாற்றத்தை ஏற்படுத்துறதுக்காக பெரியார் அவர்கள் 20கள்ல இருந்து கடைசி வரைக்கும் போராடினார்.
ம்
கிட்டத்தட்ட 50 ஆண்டு காலம் போராடினார்.
இல்ல, பெரியாருக்கான ஓட் பேங்க்னு ஒண்ணு Tamilnadu ல கிடையாது. அவரை எல்லாரும் மதிப்பாங்க, அவரை உயரத்துல வச்சு பார்ப்பாங்க அப்படின்னு சொல்றாங்கல்ல.
ஓட் பேங்க்னா நீங்க it's a subconscious altering of thinking.
ம்
அது நீதி கட்சியில் ஆரம்பிச்சு திராவிட கழகத்தில் போய் திமுக எல்லாருக்குமே பங்கு இருக்கு.
ம்
ஆனா அந்த நீங்க டைம் எடுத்துக்கணும்.
ம்
திமுகன்னு ஒரு கட்சி உருவாகிறதுக்கு முன்னாடி வந்து ஒரு 20-30 ஆண்டு இருந்தது பாருங்களா. அப்ப நாங்கள் அரசியலுக்கு அப்ப நான் வந்து தேர்தல் அரசியலுக்கு போக மாட்டோம்னு 20 வருஷம் கலைஞர்களும் சரி அண்ணாவும் எல்லாம் இருந்து பெரியாரோட போராடினாங்களே, அது சப்கான்ஷியஸ் திங்கிங்ல ஒரு பேரடைம் ஷிஃப்ட் உருவாக்கியிருக்கு.
ம்
இப்போ யூபி பீகார் அங்கேயும் இருக்கு, சமாஜ்வாதி, பகுஜன் சமாஜ்வாதி, ஆர்ஜேடி, ஜேடியு.
ஓகே.
ஆனா அங்கேயும் வந்து பாத்தீங்கன்னா எஸ்பி இன்னும் யாதவா ஓட்டுங்கிறாங்க. ஆனா இங்க எல்லா அப்ரஸ்ட் காஸ்டையும் ஓபிசி, எஸ்சி, எஸ்டியை ஒன்னா ஹரிசான்டலா மொபிலைஸ் பண்றோம். இது ஆராய்ச்சி பேப்பர் ஒரு எதனால அப்படின்னா அந்த நமக்கு அஸ்பிரேஷன், டிக்னிட்டி அப்படிங்கிற ஒரு தாட் ப்ராசஸ் அது பெரியார்ல இருந்து ஆரம்பிச்சு தொடக்க ஆரம்பிச்சு அதுக்கப்புறம் திராவிட முன்னேற்ற கழகத்தை சட்டங்கள் கொண்டு வந்து பாருங்க.
ரைட். சரி.
இப்ப பெண்களுக்கு சொத்துல சம உரிமை நம்ம சட்டம் போட்டோம்.
ம் ஓகே. ம் ம்
ஆனால் அது பெண்களுக்கு வந்து கரேஜ் வேணும், அதை போய் கேட்கறதுக்கு.
சரி.
அது சமூகத்துல ஒரு மாற்றம் வரணும். அது நான் சொல்றது நீதி கட்சி காலத்தில் ஆரம்பிச்சு பெரியார் மூலமா, சரிங்களா, இருக்கு.
ம்
ஸோ இப்ப Tamilnadu வளர்ந்தது எதனால? இந்த மாதிரி ஒரு திராவிட முன்னேற்ற கழகத்தோட திட்டங்கள்னாலையும் அதுக்கப்புறம் திராவிட கழகத்தோட ஒரு சில முயற்சிகள்னாலையும்.
ஓகே.
ஸோ இப்போ Tamilnadu வளர்ந்தா யார் வளர்றா? தமிழர்கள் தானே வளர்றாங்க.
ம்
அது என்ன, அது அப்புறம் என்ன, அதை திராவிட முன்னேற்ற கழகத்தை எதிர்ப்பீங்க, ஆனால் தமிழர்கள் நல்லா இருக்கணும்னு நினைப்பீங்க. அது எப்படி?
சரி.
அதுலேயே ஒரு புரிதல் இல்லாமல் இருக்கே.
அப்போ பெரியாரை விமர்சித்தால் இங்கே ஆதரவு கிடைக்காது அப்படிங்கிறதுல உறுதியாக இருக்கிறீங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
அதுதான் இதை காட்டுதுன்னு சொல்றீங்க. ரைட்.
நான் இல்லை, இன்னும் அடுத்தது போய் சொல்றேன்.
ஓகே. ரைட். இல்லை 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 இல்லை, நேரம் குறைவாக இருக்குது, சுருக்கமாக சுருக்கமாக சொல்லிடுங்க.
நான் என்ன சொல்றேன்னா, தமிழர்கள் வளர்ந்த தமிழர் திராவிட முன்னேற்ற கழகம் தமிழர்கள் தான் வளர்றாங்க, திராவிட அரசியல் தமிழர்கள் தான் வளர்றாங்க, தமிழர்கள் தான் நல்லது. எதுக்கு இன்னொரு ஆல்டர்னேட்னு கேட்கறேன் நான் ப்ராடர் கொஸ்டினை பதில் சொல்றேன் நான்.
ரைட். தொடர்ந்து பேசலாம். ரைட். தரணிதரன் சொல்லுங்க இப்போ.
இல்லை இப்போ அவர் சொன்னார்ல, புகார் கொடுத்தோமா ரிப் டெமோக்ரஸின்னு எங்கள் அமைச்சர் சொன்னாருன்னு, அதுக்கு நான் உதாரணம் சொல்றேன்.
ம் ம் ம்
அது எதுக்கு போட்டார் அப்படின்னா, தேர்தல் ஆணையம் வந்து ஓட் போல்ட் வந்து கொடுக்கவே இல்லை, எவ்வளோ பேர் வாக்களித்தார்கள் அப்படிங்கிறது சொல்லவே இல்லை.
ம்
நான் சதவீதத்தை போட்டாங்க.
ம்
ஆனால் நீங்கள் எப்படி சதவீதத்தை கொடுப்பீங்க? உங்களுக்கு எவ்வளோ ஓட்டர் லிஸ்ட்டில் எவ்வளோ பேர் வாக்காளர்கள்னு தெரியும், சரிங்களா?
ம் ம்
எவ்வளோ பேர் ஓட்டு போட்டாங்கன்னா தான் உங்களால் டேர்ன் அவுட் பர்சன்டேஜ் சொல்ல முடியும். ஆனால் தேர்தல் ஆணையம் அதை சொல்லலை.
அதுக்கு தான் ரிப் டெமோக்ரஸின்னு போடப்பட்டது. இந்தியா கூட்டணி வந்து எலெக்ஷன் கமிஷன் ரெப்ரசன்டேஷன் வச்சோம், அவங்க அதுக்கு எதுவும் பதில் சொல்லல. கோர்ட்டுக்கு போனோம், கோர்ட்டு உடனே என்ன பண்ணாங்க, உடனே ரிலீஸ் பண்ணுன்னு சொன்னாங்க. அப்புறம் எலெக்ஷன் கமிஷன் ரிலீஸ் பண்ணாங்க. அதுல டிஸ்கிரிபன்சியும் இருந்தது, 100க்கும் மேற்பட்ட தொகுதிகள். அது ஒயர்ல ஒரு கட்டுராவே வந்தது. சரிங்களா? இப்ப என் ஸ்கூல்ல ஒரு மாணவர் இருந்தார், சரியா படிக்க மாட்டார், படிப்புல இன்ட்ரெஸ்டே கிடையாது, லெஃப்ட் ரைட்னு பார்த்துட்டு இருப்பார், கிளாஸ்ல விளையாண்டுட்டு இருப்பார். அப்ப எங்க மிஸ் சொன்னாங்க, மேக்ஸ் டீச்சர், நீ 10 மார்க் கூட வாங்க மாட்டேன்னு. அவன் என்ன பண்ணிட்டான், 11 மார்க் வாங்கிட்டான். வந்து சொல்றான் மிஸ் கிட்ட, மேடம் நீங்க 10 மார்க் கூட வாங்க மாட்டேன்னு சொன்னீங்க பாருங்க, நான் 11 மார்க் வாங்கிட்டேன்னு. 100க்கு. அது மாதிரி தான் இவங்க பேசுறது இருக்கு. சரிங்களா? அது ரெட்டோரிக்கா சொல்றது உங்களுக்கு. அதனாலதான் இவங்களுக்கு வந்து ஆன்டி இன்கம்பன்சி ஓட்டு இல்லைன்னு Tamilnadu ல இல்ல. அது இல்லைன்னா ஆன்டி இன்கம்பன்சி ஓட்டு வந்திருக்குமே இவங்களுக்கு. இப்போ 2 கட்சி தான் இருக்கு அப்படின்னா ஒரு 4 கட்சி இருந்தா கூட ஓட்டு புரியும்.
வர அடுத்து சொல்லிடுறேன்.
ஆன்டி இன்கம்பன்சின்னு இருந்ததுனால் ஒரு 4 கட்சி இருந்தா கூட அது 3 மீதி இருக்கு, 3 கட்சிக்கு புரியும் எது கட்சியில இருந்து. ஆனா இவங்க ஒண்ணுதான் திமுகவுக்கு நேர் எதிராக நிக்கிறாங்க அப்படின்னா ஆன்டி இன்கம்பன்சி ஓட்டு பிரிஞ்சு இருக்கணும்.
இல்லைங்க, 24,000ங்கிறது வந்து சாதாரண நம்பர் கிடையாதுல்ல. ஏன்னா விசி சந்திரகுமார் போட்டியிட்ட வேட்பாளர், அவர் சொல்றாரு, கேட்கும் போது நாம் தமிழர் தான் உங்களுக்கு எதிராக களத்தில் இருக்குன்னா காலக்கொடுமை அப்படின்னு சொல்றாரு. அவங்களுக்கு எதிராக போட்டியிடுறதே காலக்கொடுமை அப்படிங்கிறாரு. அந்த கட்சி பெயரை, அந்த வேட்பாளர் பெயரை எல்லாத்தையுமே அவர் தவிர்க்கிறாரு. திமுக தவிர்த்து விட்டு தான் களத்துல இருந்தது. அப்படி நீங்க கொஞ்சம் கூட கன்சிடரே பண்ணாத ஒரு கட்சியும் வேட்பாளரும் 24,000 ஓட்டு வாங்கியிருக்கிறாங்கன்னா இதுல இருந்து என்ன தெரியுது உங்களுக்கு?
நம்ம வெறும் 24,000 பேச தவறு இல்லையா? அந்த தொகுதி வெறும் 50,000 வாக்காளர்கள் இருந்திருக்கலாம், ஒரு 10 லட்சம் வாக்காளர் இருந்திருக்கலாம். ஆனால் சதவீதத்துல பேசணும். அவங்களுக்கு வந்தது என்ன, கிட்டத்தட்ட ஒரு 14.5% 14.5% தான்.
15% வச்சுக்கோங்க,
எங்களுக்கு வந்தது என்ன, 84%. கடைசி 10 வருஷம் பை எலெக்ஷன் ரிசல்ட் எடுத்து பாருங்க, எந்த போட்டினாலும் எந்த கட்சிக்காச்சும் இந்த அளவுக்கு அதிகமான மார்ஜின் வந்திருக்கா, 80%க்கு மேல வந்திருக்காங்கிறத பாருங்க, இருந்திருக்காது. சரிங்களா? அது திமுக நீங்க அந்த பாராட்டு கொடுக்கணுமே. ஏன்னா மோஸ்டாவே ஓட்டு, இப்ப ஒரு கட்சி இருக்குன்னு வச்சுக்கோங்க, திமுகக்குன்னு ஒரு கோர் ஓட்டர் இருப்பாங்க, எல்லா எலெக்ஷனும் போடுவாங்க. அதுக்கு அதிமுகன்னு ஒரு கோர் ஓட்டர் இருப்பாங்க, எல்லா எலெக்ஷனும் போடுவாங்க அதிமுக.
ஓகே.
அதுக்கப்புறம் ஃப்ளோட்டிங் ஓட்டர்ஸ் இருப்பாங்க, அவங்க தான் ஆன்டி இன்கம்பன்சி, ஒரு கட்சிக்கு மேல பிடிக்காது அப்படின்னு இருப்பாங்க. ஸோ அப்படின்னா இவங்களுக்கு கோர் ஓட்டர் அந்த தொகுதியில 7.5% நாம் தமிழருக்கு டேட்டா படி, இல்ல 7%, அது மாறாது. சரிங்களா? இல்ல 6.5ன்னு வச்சுக்கோ. மீதி வந்து அவங்களுக்கு 7% வந்திருக்குன்னா ஃப்ளோட்டிங் ஓட்டர்ஸ் 40% பேர் இருக்காங்க. அந்த ஃப்ளோட்டிங் ஓட்டர்ஸ்ல அவங்க வந்து அதிமுக அங்க பாஜக நின்றாலும் பாஜகவுக்கு போட்டிருக்கலாம், எதிராக இருக்கவங்க, ஏன்னா ஆன்டி இன்கம்பன்சின்னு ஏபிசி கட்சி இருந்தாலும் ஏபிசிக்கு போட்டிருக்கலாம். ஆனால் அந்த ஓட்டர்ஸுமே ஃப்ளோட்டிங் ஓட்டர்ஸுமே 33% திமுக போட்டு 7% நாம் தமிழருக்கு போட்டிருக்காங்க. அப்படின்னா என்ன தெரியுது?
முழுமையான ஆதரவை
ஆன்டி இன்கம்பன்சி Tamilnadu ல இல்லை அப்படிங்கிறது உங்களுக்கு தெளிவா தெரியுதா? அதான் சொல்றேன், இப்ப 3 கட்சி இருந்தா கூட பிரிஞ்சிருச்சு நீங்க சொல்லலாம். ஆனா எங்களுக்கு வந்தது 84%. இப்ப ஆம் ஆத்மிக்கும் பாஜகவுக்கும் டெல்லியில 2.2% தான் வித்தியாசம். இவங்க 6% தான், இவங்களுக்கு 40, இன்னொருத்தருக்கு 45, 47 தான் வித்தியாசம். மீதி காங்கிரஸ் வாங்கியிருக்காங்க. ஆனா இங்க அப்படி இல்லை, 84%ங்க.
சரி.
அப்படின்னா அதிமுகவோட ஓட்டும் எங்களுக்கு வந்திருக்கு.
அது இல்லாமல் ஃப்ளோட்டிங் ஓட்டு இருப்பாங்க பாருங்க, AIADMK core vote 30%, DMK 35% வச்சுக்கிட்டா கூட இல்லை 40% வச்சுக்கோங்க அப்படின்னா ஃப்ளோட்டிங் ஓட்டுஸுமே எங்களுக்கு ஃபுல்லாக மெஜாரிட்டியாக வந்திருக்கு.
அதுவும் உங்களுக்கு வந்திருக்கு. ரைட் ரைட்.
சார் அவர் சொன்னார்ல, இவங்க வந்து காசு கொடுத்தாருங்க அப்படின்னு ஒரு பொய் விமர்சனம் வச்சாரு. நீங்கள் வந்து திமுக போடலாம் பரவாயில்ல, நாம் தமிழுக்கும் போடக்கூடாது.
ம்
ஆனால் 2021 வாக்களித்தவர்கள் 1,52,000 அதே தொகுதியில்.
ம் ம் ஓகே.
இந்த தடவை வாக்களித்தவர் 1,50,000.
ம் ம்
போன தடவை டிஃப்ரென்ஸ் எடுத்துக்கோங்க, திமுகவுக்கு டிஃப்ரென்ஸ் வந்து 66,000, இந்த தடவை டிஃப்ரென்ஸ் எவ்வளவு? 91,000. அப்படின்னா என்ன, எங்களுக்கு அதிமுக ஓட்டுகளும் சேர்ந்து வந்து இருக்கிறது. எதனால? எங்கள் தலைவரோட ஆட்சியை பார்த்துட்டு மக்கள் போட்டிருக்காங்கன்னா 24ல் திருப்பி நாங்கள் தம்பிங் மெஜாரிட்டியில் வந்தோம்.
ம் ம் சரி.
ஒன்றிய லெவலில் நிறையா இந்தியாவோட ஜனநாயகம் நடக்கிறதுக்கு நிறைய விஷயம் நடக்குது. ஸோ ஜனநாயகத்தை காப்பாற்றுனா திராவிட முன்னேற்ற கழகம் தேவை, இந்தியா கூட்டணி தேவை.
ம்
அதனால தான் மக்கள் வந்து அதிமுக மேலே அதிருப்தி, தேர்தல் கூட தைக்கலன்னு அதிமுக ஆதரவாக திமுக நோக்கி வந்திருக்காங்க.
இல்லை, 26ல இது எதிரொலிக்கும்னு நினைக்கிறீங்களா?
உறுதியாக ஒரு எதிரொலிக்குங்க.
இல்லை, 26 இடைத்தேர்தல் மாதிரிலாம் பார்க்க முடியாதுங்கிற கருத்தும் வருது இல்லை?
எங்கள் மக்கள் தான் சார் ஓட்டு போடணும். நான் என்ன சொல்கிறேன், எங்கள் 66,000 தான் எங்களுக்கு மார்ஜின்.
ம் ம்
இந்த தடவை எங்கள் மக்களுக்கு எங்கள் மேலே நீங்கள் சொல்கிற விமர்சனம்லாம் நான் ஏற்றுக்கிறேன் ஹைப்போதட்டிக்கலா, சரியா?
ம் ம்
அப்படின்னா நாங்கள் ஒரு 50,000 மார்ஜினில் ஜெயிச்சிருக்கணும், 40,000 மார்ஜின் ஜெயிச்சிருக்கணும். எதனால் எங்களுக்கு அதிமுக ஓட்டும் ஃப்ளோட்டிங் ஓட்டும் சேர்ந்து வரணும்னு கேட்குறேன்.
ம்
எதனால் அதுவும் சேர்ந்து வரணும்?
ம் ம்
அவங்க போடாமல் கூட வீட்டில் இருந்திருக்கலாம், இல்லை இவர் சொல்கிற மாதிரி இல்லை போய் அவங்க யாருக்கான போட்டு வந்திருக்கலாமே.
இல்லை, அவங்க சொல்கிற பண குற்றச்சாட்டை நீங்கள் ஏற்கலை, மறுக்கிறீங்க.
நான் ஏற்கல. அவங்க அப்படி இருந்ததுன்னா எவிடன்ஸோட கோர்ட்டுக்கு போட்டோம்.
ரைட்.
இந்தியா ஒரு ஜனநாயக நாடு சார்.
ம்
ஜனநாயக நாட்டில் கோர்ட்டுக்கு போய் கேஸை ஃபைல் பண்ணிட்டோம், கோர்ட்டு அது முடிவு சொல்லிட்டோம்.
ம் ரைட்.
எல்லா குற்றச்சாட்டுக்குமே சொல்ல முடியாது. இப்போ நீங்கள் வந்து என் மேலே ஒரு 10 குற்றச்சாட்டு வைக்கலாம், சரிங்களா?
ம் ஓகே. ம்
என்ன வேணாலும் திருடின்னு கூட குற்றச்சாட்டு வைக்கலாம்.
ம்
ஆனால் நீங்கள் குற்றச்சாட்டு என் மேலே வைக்கிறதுனால பிரயோஜனம் இல்லை.
ம்
குற்றச்சாட்டு நீங்கள் என்ன பண்ணணும்? போலீஸில் கம்ப்ளைண்ட் எழுதணும். போலீஸ் அதுக்கப்புறம் அந்த அதில் அந்த கம்ப்ளைண்ட் ஏதாச்சும் எவிடன்ஸ் இருந்ததுன்னா என்ன கூப்பிட்டு விசாரிக்கணும், அப்புறம் கோர்ட்டுக்கு போவோம் மேட்டர், அவ்வளோதான்.
சரி.
இப்போ இங்கே பேசுறது பிரயோஜனம் இல்லை. அப்படி இருந்ததுன்னா போய் கோர்ட்டில் கொடுக்கணும். என்ன பொறுத்தவரை இல்லை, அது வரைக்கும் இல்லை. இது எப்படின்னா வந்து 2G ஊழல் 2G ஊழல்னு எங்களை பொய் சொல்லி பொய் சொல்லி ஆட்சி நகட்டினாங்க.
ம் ரைட். ம்
அதுக்கப்புறம் பாஜக ஆட்சி வந்து அப்புறம் என்ன தெரிஞ்சது? அந்த ஊழலை உருவாக்குனவர் தான் ஊழல்வாதி அப்படின்னு தெரிஞ்சதா இல்லையா?
ம் ரைட், அதுதான் காரணம்ன்றீங்க. சரி, பார்க்கலாம்.
ஆமாம்.